அரசியலில் நடிகர் விஜய் தேர மாட்டார். மொத்தத்தையும் புட்டு புட்டு வைத்த Chinnappa Ganesan. நடிகர் விஜய் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர். அவர் அரசியல் மோகத்தில் கட்சி ஒன்றை தொடங்கி தனது அரசியல் கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்த அவர் அதற்கான பணிகளையும் செய்து வருகிறார். அதன்படி மீண்டும் பள்ளி மாணவர்களை அழைத்து பரிசு கொடுக்க திட்டம் போட்டு வருகிறார். இந்த நிலையில் சீமானுடன் கைகோர்ப்பார் விஜய் என்று பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இயக்குனரும் அரசியல் விமர்சகருமான Chinnappa Ganesan சமீபத்தில் IND Tamil சேனலுக்கு பேட்டி அளித்தார். அவரிடம் விஜயின் கட்சி குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், விஜய் அரசியலுக்கு வந்தார் சரி, ஏன் இதுவரை இந்த போதைப் பொருள் மற்றும் ஆட்சியில் நடக்கும் அவலம் குறித்து ஒரு குரல் கூட கொடுக்காமல் இருக்கிறார்? அதற்கான காரணம் என்ன? என்னை பொறுத்தவரை அவர் திமுகவின் கைகூலி. முதலில் அவரது குடும்பம் எங்குள்ளது? தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லாதவர் விஜய் என சரமாரியாக பதிலடி கொடுத்துள்ளார். அந்த வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது.
அவ விஜய் வந்து இதுல கண்டிப்பாக வாய் திறக்கணும். அவர் குடிகாரன், எப்படி வாய் திறப்பாங்க? பச்சையா சொல்றதா இருந்தா அப்படிதாங்க. நடிகர்கள் வந்து எத்தனை பேர் குடிப்பழக்கம் இல்ல, சிவகுமார சொல்லுவாங்க, வேற யாராவது சொல்லுங்க. இப்போ இன்றைய நடிகர்கள்ல இவர் வந்து இந்த நடிகர் வந்து குடிப்பழக்கமே கிடையாது, ரொம்ப டீசெண்டான ஆளு. இவர் வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட்டும் கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு நடிகரை இப்போ சுட்டி காணிங்க, இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இல்லை, எல்லாம் குடிகாரன் தான். ஏதாவது ஒரு விதி விலக்க யாரும் இருக்காங்களான்னு தெரியல. யாராவது தெரிஞ்சா இருந்தாங்கன்னா சொல்லுங்க, நானும் நம்புறேன். மற்றபடி வந்து போதைப் பொருள் அதில் முக்கால்வாசி பேர் போதைப் பொருள் பயன்படுத்துறதுல உள்ள போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதுல்ல, மற்றவங்களுக்கு தானே கஷ்டம். சாமானியனுக்கு வந்து ஒரு கஞ்சா வாங்க பொட்டெல்லாம் வாங்கினா அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு அது ஈஸியாக இப்போ தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு சர்வசாதாரணமாக கன்னியாகுமரியில் உள்ள குக்குராம் வரைக்கும் போய் சேர்ந்துட்டு அது ஒரு நெட்வொர்க்கு. அதுக்கு தான் விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்துறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ள அப்பாவி இளைஞர்கள் எல்லாம் இதுக்கு பலிகடா ஆயிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அந்த நெட்வொர்க்ல பயன்படுத்தி அப்படியே கொண்டு கொண்டு போய் ஸ்கூல் காலேஜ் எல்லா கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பெரிய நடிகர் அப்படிங்கிறதுல முக்கியமான நம்ம நடிகர்கள்ங்கிறத விட விஜய் வந்து நான் வேற ஒரு கண்ணோட்டத்துல தான் அவரை பத்தி நான் விமர்சனம் பண்றேன். அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டார். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் நான் தான் சொல்லி அதுக்கு வந்து வேலைகள் எல்லாம் செய்துட்டு இருக்காரு. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு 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 வழிகாட்டியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு போறாங்கன்னாலே மக்களுக்கு வழிகாட்டியா வரப்போறாருன்னு தான் அர்த்தம். அப்ப மக்களுக்கு தமிழர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒருத்தர் வாரார் அப்படின்னா அவர் வந்து சுத்தமான ஒரு ஆளா இருக்கணும், ஒரு நேர்மையான ஆளா இருக்கணும். அதுக்கு முன்னாடி அவர் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இதுக்கு வந்த பிறகு கொஞ்சம் ஒழுக்கமான ஆளா இருக்கணும். குடிப்பழக்கம் இதுக்கு முன்னாடி எப்படி குடிகாரனா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பழக்கத்தை விட்டு ஒழிக்கணும். அதே மாதிரி மதுபானம், அதே மாதிரி இந்த போதைப் பொருள் எல்லாம் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருந்தா கூட அதுக்கு பின்னாடி பயன்படுத்தக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டுல வாழணும். இது எதுவுமே விஜய்கிட்ட கிடையாது. நான் இப்ப சொன்ன பாருங்க, குடும்பம் இருக்கிறது லண்டன்ல, பையன் மாதிரி இருக்கிறது லண்டன்ல, படிக்கிறது தமிழ்நாட்டுல இல்ல வெளிநாட்டுல, இப்படி எல்லாமே வச்சுட்டு பொண்டாட்டி என்னைக்காவது விசிட்டிங் தான் இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு என்னைக்காவது கூட்டிட்டு வந்தா உண்டு, ஏதாவது விழாக்களுக்கு கூட்டிட்டு வந்தா அதோட அன்னைக்கே பிளைட் ஏறி போயிருவாங்க. விஜய் வந்து முதல் திமுகவினுடைய ஒரு ஊதுகுழல்.
திமுகவுக்கு பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் vijay குரல் கொடுக்க மாட்டார். விஜயனுடைய வரவே வந்து எதுக்குன்னா, திமுகவுக்கு நேர எதிராக வரக்கூடிய ஓட்டை, திமுகவுக்கு, அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான அணி அமைஞ்சு அதுக்கு மக்கள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அதுல உள்ள ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டை வந்து பிரிக்கணும். பிரிச்சு திமுகவை எப்படியாவது ஆட்சியில மறுபடியும் அமர வைக்கணும். இதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதை மட்டும்தான் அவர் செய்வாரு. நிச்சயமா பாருங்க, இன்னும் அவர் நடிக்க மாட்டேன், இந்த கடைசியில் நடிச்சிட்டு இருக்க ஒரு படத்தோட முடிச்சிருவேன்னு சொன்னாரு. இன்னும் பாருங்க, இனிமே அடுத்தடுத்து படம் நடிப்பாரு. அடுத்து 2026 தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி இதுவுமே வருவாரு, குரல் கொடுப்பாரு. அந்த குரலை வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்குற குரலா தான் இருக்கும். மற்றபடி வந்து மக்களுக்கு நல்லது செய்யற குரலாக விஜயனுடைய குரல் ஒருபோதும் பதிவாகாது. வேணா நீங்க பாருங்க, அவருடைய கிராஃப் இப்படித்தான் போக போகுது. அவர் அதாவது தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறணும், வரணும், வளரணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஆளுங்கட்சி செய்யற தப்புகள் எல்லாம் சுட்டி காணிக்கணும். மக்களுக்கு விரோதமான எல்லா காரியத்தையும் நம்ம அம்பலப்படுத்தணும். அது சம்பந்தமா போராட்டத்தை அறிவிக்கணும், அதெல்லாம் நடத்தணும். ஆனா நாங்க கண்டிக்க கூட மாட்டோம் அப்படின்னா திமுகவுக்கு எதிராக எந்த விஷயம் நடந்தாலும் நாங்க கண்டுக்க மாட்டோம், சோடங்காதுல உதுற சங்கு மாதிரி தான் இருப்போம் அப்படின்னா, அப்படி நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? எதுவும் சாதிக்க போறது இல்லை.